வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்று இருக்கிறதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் உற்சாகத்தோடு ஆமென்.
நிறைவேறும். அவர் உண்மையுள்ள
அவர் சொன்னதை செய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா, ஆமென்,
வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
வாக்குத்தத்தங்கள்
எல்லாம்
ஆமென், ஆமென்,
ஆமென், ஆமென்.
ஆமென்.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே.
செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே.
ஆமென். அவர் சொன்ன வார்த்தையினாலே
அவர் சொன்ன வார்த்தையே
குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். உற்சாகத்தோடு விசுவாசத்தோடு எனக்கு சொன்னதை அவர் நிறைவேற்ற. ஆமென், ஆமென், ஆமென். ஓ ஹல்லேலூயா. சொன்னதை நிறைவேற்றுகிறவர்.
சொன்னதெல்லாம் ஆமென்.
துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே துரத்தப்பட்ட. ஆமென்,
தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தை
ஹல்லேலூயா. வார்த்தையின்படியே தாவீதை அபிஷேகம் குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே.
குறித்திட்ட காலத்திலே
நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிட்டே.
குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென்.
இயேசு
சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
உற்சாகமாய் கரங்களை தட்டி உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். உற்சாகமாய் நன்றி தகப்பனே.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவன் கொடுத்த சகல வாக்குத்தத்தங்களும் என்னுடைய வாழ்க்கையில் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உண்டாயிருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹalleluya. செத்து போன சாராளின் கர்ப்பத்தை உருவாக்க தேவனாலே கூடும்.
ஆமென்.
மலடியாயிருந்த அன்னாளை பிள்ளை தாட்சியாக்க தேவனாலே கூடும்.
ஆமென்.
ஹalleluya. ரெபெக்காளை ஆசீர்வதிக்க தேவனாலே கூடும்.
ஆமென்.
ஹalleluya. புருஷனை அறியாத மரியாளைக்கு குழந்தையை கொடுக்க தேவனாலே முடியும். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை.
ஹalleluya.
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 ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஹalleluya.
ஆமென்.
ஒருவனை உயர்த்தவும் ஒருவனை தாழ்த்தவும் தேவனாலே முடியும்.
ஆமென்.
ஹalleluya. அவர்களுக்கு அடங்கி இருக்கிறவர்களை உயர்த்துவார்.
ஹalleluya. ஆமென்.
ஹalleluya. எதிர்த்து நிற்கிறவர்களை தாழ்த்துகிற தேவன்.
ஆமென்.
ஹalleluya. கர்த்தர் நல்லவர்.
ஹalleluya.
ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya. யோசேப்பு அவ்வளவுதான், கால் அவருடைய வாழ்க்கை அதோடு முடிந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் ராஜாவாய் அவரை தேவன் உயர்த்தி வைத்தார். ஹalleluya.
ஹalleluya.
ஹalleluya. யோசேப்பினுடைய சத்தத்துக்கு தான் எகிப்து ராஜாவே கீழ்ப்படிந்தார். ஹalleluya.
ஹalleluya.
அப்படியாய் தேவன் உயர்த்துகிறவர். ஹalleluya. கர்த்தர் நல்லவர்.
ஹalleluya.
ஹalleluya.
ஆமென்.
செத்து போனதான் சாராளின் கர்ப்பத்தை. ஹalleluya. இணைந்து உற்சாகத்தோடு கரங்களை தட்டி நாம் பாடுவோமா?
ஹalleluya.
ஹalleluya. செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே, அவர் சொன்ன வார்த்தையே செத்து போ. ஆமென்.
சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே.
ஆமென்.
அவர் சொன்ன வார்த்தை குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுமே.
குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை ஆமென். ஆமென். ஆமென்.
குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
ஓ ஹalleluya. ஆமென். ஆ ஹalleluya.
ஆமென். ஆமென்.
ஆமென். ஆமென்.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஓ ஹalleluya.
ஆமென்.
எல்லா கரங்களை அசைத்து பரலோகத்திற்கு நேராய் கரங்களை உயர்த்தி நீ சொன்னதெல்லாம் ஆமாப்பா.
ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஆமென். ஆ எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்தில் என் தகப்பனை நீர் கொடுத்த சகல வாக்கு தத்தங்களும் என்னுடைய வாழ்க்கைக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் ஆமென் என்றும்.
ஆமென். ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஹalleluya. ரிபரக்ஷகரதி அந்தரபோ.
சொன்னதெல்லாம்
எல்லாரும் ஆமென் ஆமென் ஆமென். எல்லாரும் உற்சாகத்தோடு கரங்களை அசைத்து ஆமென்
ஆமென். சொன்னதெல்லாம் ஆமென்.
ஆமென் ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் ஆமென் சொன்னத
ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஆமென். ஆ அப்படியே ஆக கடவுது.
ஆமென். ஆமென்.
உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய vakku thathankal அப்படியே ஆக கடவுது அப்பா.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
சகல வார்த்தைகளும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஓ ஹalleluya.
ஆமாண்டவர்.
ஹalleluya. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா?
ஹalleluya.
ஹalleluya. சொன்னதை நிறைவேற்றுகிற நல்ல தகப்பன்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
விசுவாசித்தவனே பாக்கியவான், விசுவாசித்தவளே பாக்கியவதி.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் அவனுக்கு சொன்னது அது உண்டாகும்.
ஹalleluya.
கர்த்தர் அவளுக்கு சொன்னது அது உண்டாகும்.
ஆமென்.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
என் தேவனால எல்லாம் கூடும். ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை.
ஆமென்.
ஹalleluya. ஆயிரம் வார்த்தைகள் ஆயிரம் உங்களுடைய இருதயத்தை தேவனுடைய விசுவாசத்தை விட்டு பின்மாற்றத்தில் கொண்டு போகலாம். ஆனால் தேவன் சொல்லுகிற காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே சூழ்நிலையை ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளை குடும்பத்தில் என்ன நடக்குமோ, பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ, பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னையோ, இதெல்லாம் குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர்.
Amen.
ஹல்லேலூயா.
Amen.
திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சேனைகளின் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னோடு கூட இருக்கிறதுனால நான் பயப்படுகிறதில்லை.
Hallelujah. Amen.
ஆராதனையுடைய அஸ்திபாரம் என்ன தெரியுமா? உற்சாகமோ விசுவாசமோ. ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு என்னோடு கூட இருக்கிறார். நான் துதிக்க துதிக்க எனக்கு விரோதமாக இருக்கிற சகல தடைகளும் உடைக்கப்படும்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
சமாதானத்தை தருகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. அப்பா சொன்னாருன்னா இந்த உலகத்துல பிசாசு அநேக போராட்டங்களை நெருக்கங்களை கொண்டு வருகிறது உண்மைதான்.
ஆமென்.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா. பத்து நாட்கள் உபத்திரவப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஹல்லேலூயா.
Amen.
ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும்.
Hallelujah.